இன்றைய தியானம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆதியாகமம் 16:13. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆகார் இந்த வசனத்திலே தன்னை சந்தித்த கர்த்தருடைய தூதனானவருக்கு ஒரு பெயரை வைக்கிறாள். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பேரிட்டாள். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகார் சாராயை விட்டு ஓடி வருகிறாள். நீங்கள் இந்த அதிகாரம் துவக்கத்திலிருந்து வாசித்து பாருங்கள். குறிப்பாய் 7ஆம் வசனத்திலே கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையிலே காண்கிறார். கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அதற்கு அவள் பதில் கொடுக்கிறார், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்று கூறுகிறார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பேரிடுவாயாக என்று பேசுகிறார். பிறகு அவன், அதாவது இஸ்மவேலை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், துஷ்ட மனுஷனாய் இருப்பான், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும், தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்று கூறுகிறார். 8ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் கர்த்தருடைய தூதனானவர் அவளிடத்துல பேசுகிறார். அவளுடைய அங்கலாய்ப்பு, அவளுடைய வேதனையை அறிந்து அவளுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாள். அவளுடைய கற்பத்தின் கனிக்கும் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்.
உடனே அந்த ஆகார் 13ஆம் வசனத்திலே, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பேரிட்டாள் என்று நாம் வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவ சாராளுக்கு விரோதமாக கிளம்பி வந்தா கூட அவள் கர்த்தருடைய தூதனானவரை சந்தித்த பிறகு அடங்கி இரு, நீ திரும்பி போ அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு கீழ்ப்படிந்து அவள் புறப்பட்டு போகிறபடியினால்தான் கர்த்தர் அவளிடத்துல பேசுகிறார், வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். இந்த காலையிலே நம்முடைய உள்ளத்திலே ஆகாரை போல ஏதோ ஒரு காரியத்திற்காக நம்முடைய மனது இடம் கொடுக்காமல் நம்ம கர்த்தரை விட்டு, கர்த்தருடைய திருச்சபையை விட்டு, கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு ஓடி போகிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், அல்லது ஓடி போயிட்டே இருந்திருக்கலாம். இப்போ உங்களுக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தம் இல்லாதபடிக்கு நீங்க காணப்படலாம். இன்றைக்கு காலையில மீண்டும் ஒரு விசை ஆகாரை சந்தித்த கர்த்தருடைய தூதனானவர் என் அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்திலே வந்து பேசுகிறார். உங்களிடத்திலே உங்களுடைய அங்கலாய்ப்பை கேட்கும்படிக்கு வருகிறார். மகளே, நீ எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்கும் பொழுது அவள் தெளிவாய் பதில் கொடுக்கிறா. நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன். உண்மையை அவள் பேசினாள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்துல சந்திக்கிறார். சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்று அண்டையில் காண்கிறார். உங்களை இந்த காலையில அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க எந்த இடத்துல நீங்க ஓடி போய் கொண்டிருக்கிறீங்களோ அங்கு சந்திக்கும்படிக்கு உங்களுக்கு எதிரே காணும்படிக்கு வந்திருக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு அவரை பாருங்க. அவர் உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்கிறார்? மகளே, நீ எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் அப்படின்னு கேட்கிறாரா? நீங்க இந்த ஆகார போல ஒளிவு மறைவு இல்லாம எந்த காரணத்தை நீங்க சொல்லணும்னு கர்த்தர் இந்த காலையில உங்களுக்கு உணர்த்துறாரோ உண்மையை பேசுங்க. அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். அந்த ஆலோசனை இந்த காலையில கேட்டு அதற்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு மீண்டுமாக தேவனுடைய பாதத்துக்கு, தேவனுடைய சபைக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளோடு கூட அடங்கி இருக்கும்படிக்கு புறப்பட்டு போவீர்கள் என்று சொன்னால், கர்த்தருடைய தூதனானவர் அன்றைக்கு ஆகாருக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தது போல உங்களுக்கும் வாக்குத்தத்தம் தருவார். மகளே, உன் சந்ததியை நான் மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும். ஒருவேளை நீங்க கற்பத்தின் கனிக்கா ஜெபம் பண்றீங்களா? இன்றைக்கு உங்களுடைய அங்கலாய்ப்பை கேட்கிற கர்த்தர், உங்களை காண்கிற கர்த்தர் உங்களுக்கு கற்பத்தின் கனியை தருவார், வாக்குத்தத்தங்களை தருவார். நீங்களும் அவரை பார்த்து என்னை காண்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுவீங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஆதியாகமம் 16:13 ஆகார் உமக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். இந்த காலையிலே உம்முடைய பிள்ளைகளும் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி தன்னை முழுவதுமாய் உம்முடைய கைக்குள் அடங்கியிருக்கிற ஆடுகளாய் அர்ப்பணிக்கும் பொழுது அவர்களுக்கு வாக்குத்தத்தம் தந்து அவளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.